இன்றைக்கு ஒரு சிறிய சங்கீதத்தை நாம் தியானிக்க போகிறோம். என்னோடு கூட சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்றை திருப்பிக் கொள்ளுங்கள். மிக முக்கியமான ஒரு விசேஷமான ஒரு சங்கீதம். எட்டு வசனங்களை உள்ளடக்கி இந்த சங்கீதம் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைக்கும் நம்பிக்கையையும் இந்த உலகத்திலே தேவன் மேல் ஒரு விசுவாசத்தையும் கொடுக்கிற ஒரு சங்கீதம். வாழ்க்கையிலே பலவிதமான நெருக்கங்கள், பிரச்சனைகள், சூழ்நிலைமைகள் வரும் பொழுது நீங்கள் எல்லாருமே திகைத்து போகிறீர்கள், என்ன செய்வதென்று கலங்குகிறீர்கள். ஆனால் தேவனை நம்புகிற ஒவ்வொரு பிள்ளைக்கும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிற ஒரு சங்கீதம் தான் இந்த சங்கீதம். நாம் வழக்கமாய் தியானிக்கிறபடி இந்த சங்கீதத்தை நம்முடைய தியானத்திற்கு ஏற்றாற் போல மூன்று பகுதியாக நான் பிரிக்க விரும்புகின்றேன். இந்த சங்கீதத்தின் துவக்கத்திலே இந்த சங்கீதத்தை யார் எழுதினது என்று குறிப்பிடப்படவில்லை என்றாலும் ஆரோகண சங்கீதம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். இந்த சங்கீதத்தை யுத்த வீரர்களுடைய சங்கீதம் என்று சொல்வது வழக்கம். இரண்டாவது பயணிகளின் பாதுகாப்பு சங்கீதம் என்று சொல்லுவது வழக்கம். அந்நாட்களிலே யுத்தத்திற்கு போகிற இராணுவ வீரர்கள், தேவன் மேல் நம்பிக்கையுடைய இராணுவ வீரர்கள் யுத்தத்திற்கு செல்வதற்கு முன்பதாக எழுந்து நின்று பயபக்தியோடு இந்த சங்கீதத்தை வாசித்து செல்லுவது வழக்கமா. அதே போல பயணத்திற்கு செல்லுகிற யூத குடும்பங்கள், இஸ்ரவேலின் குடும்பங்கள் அந்த நாட்களில் இப்பொழுது இருக்கிற பயண வசதிகள் போல் இல்லாதபடினால் அவர்கள் நடைப்பயணமாய் போகும் பொழுது வனாந்தரத்திலே திருடர்கள், துஷ்ட மிருகங்கள் போன்ற பலவிதமான ஆபத்துகள் அவர்களுக்கு நேரிடும். ஆகவே அந்த ஆபத்துகளுக்கு கர்த்தர் விலக்கி காக்கும்படியாக இந்த சங்கீதத்தை அவர்கள் வாசித்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஆண்டவருடைய பாதுகாப்பை பெற்று செல்வது வழக்கம். இது உங்களுக்கும் ஒரு பாதுகாப்பின் சங்கீதம். இதை உங்களுக்கு தனிப்பட்ட சங்கீதமாய், தனிப்பட்ட தேவனுடைய வார்த்தையாய் நீங்கள் இன்றைக்கு எடுத்துக்கொள்ள முடியும். நான் சொன்னேன், மூன்று பகுதியாக நாம் பிரித்து இந்த சங்கீதத்தை படிக்கலாம் என்று. ஒன்று, சங்கீதக்காரனுக்கு பாதுகாப்பு. அவன் தனக்கு எப்படி பாதுகாப்பு வருகிறது என்று எழுதியிருக்கிறார். முதல் வசனமும் இரண்டாவது வசனமும். அதை அடுத்து இந்த சங்கீதத்தில் இஸ்ரவேல் தேசத்துக்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு தயவை சங்கீதக்காரர் எழுதியிருக்கிறார். அது நாலாவது வசனத்தில் இருக்கிறது. அதே போல இந்த சங்கீதத்தை படிக்கிற ஒவ்வொருவருக்கும் பாதுகாப்பு. வசனம் மூன்று ஐந்திலிருந்து எட்டு வரைக்கும் சங்கீதக்காரனுக்கு பாதுகாப்பு முதல் ரெண்டு வசனங்கள். இஸ்ரவேல் தேசம் முழுவதற்கும் பாதுகாப்பு நான்காவது வசனம். இதை படிக்கிற ஒவ்வொருவருக்கும் பாதுகாப்பு மூன்று ஐந்திலிருந்து எட்டு வரைக்கும். ஆகவே இந்த சங்கீதத்தை தியானிக்கும் பொழுது யாரோ ஒருவருக்கு எழுதப்பட்ட சங்கீதம் என்று நீங்கள் நினைக்காமல், இது எனக்கென்று எழுதப்பட்ட சங்கீதம் என்று உரிமை பாராட்ட வேண்டும். இன்றிலிருந்து இந்த சங்கீதம் உங்களுக்கு சொந்த சங்கீதம். ஆகவே இதை எனக்கென்று ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். இதில் தேவன் தருகிற ஆசீர்வாதங்களை தியானிக்க போகிறோம். முதல் வசனம், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். சங்கீதக்காரன் என்ன சொல்லுகிறார்? எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம். அது எந்த பர்வதம்? சீயோன் பர்வதம். அங்கே தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி இருக்கிறது. அங்கே தேவன் வசிக்கிறார். எனக்கு ஒத்தாசை அந்த பர்வதத்திலிருந்து தான் வரும். ஒருவேளை எருசலேமை சுற்றி மலைகள் சூழ்ந்திருக்கலாம், பட்டணம் பாதுகாப்பா இருக்கிறதை போல இருக்கலாம். ஆனால் அதுவல்ல எங்களுக்கு பாதுகாப்பு. எனக்கு பாதுகாப்பு எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதமாகிய தேவன் தங்கும் ஸ்தலம்தான் எனக்கு பாதுகாப்பு. இரண்டாவது வசனம் சொல்கிறது, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து. அப்படி என்றால் எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் மூல காரணரும் சிருஷ்டிகரும் அவர்தான். அவர் சாதாரணமான தேவன் அல்ல, அவர் சர்வ வல்லவர். அவர் வானத்தை படைத்தவர், பூமியை படைத்தவர், முழு உலகத்தில் இருக்கிற மனிதர்களை, ஜீவராசிகளை போஷித்து நடத்துகிறவர். உங்களை நடத்த மாட்டாரா? உங்களை போஷிக்க மாட்டாரா? உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாரா? இன்றைக்கு நீங்கள் வாயை திறந்து சொல்ல வேண்டும், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின என் கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இந்த வசனத்தை நீங்கள் திரும்ப திரும்ப அறிக்கை செய்யும் பொழுது நிச்சயமாகவே உங்களுக்கு ஒத்தாசை வரும். நாங்கள் ஊழியத்தில் ஒரு குறிப்பிட்ட தேவைக்காக நெருக்கப்பட்டிருந்த ஒரு நாட்களில், பல நாட்கள், நூறு நாட்கள் உபவாசித்து ஜெபித்து கொண்டிருந்தோம். அந்த நூறாவது நாளிலே ஆண்டவர் இந்த வசனத்தை கொடுத்தார், எனக்கு ஒத்தாசை வரும் என்று. ஆனால் கண்கள் பார்க்கும் பொழுது அந்த நூறாவது நாள் எதுவும் நடக்கவில்லை. சில நாட்களுக்குள் எந்த காரியங்களுக்கெல்லாம் ஜெபித்தோமோ அடுத்து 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 தேவன் அவைகளுக்கு பதில் கொடுத்ததை நாங்கள் பார்த்து ஆச்சரியப்பட்டோம். உங்களுக்கும் ஒத்தாசை வரும், நிச்சயம் வரும். வானத்தையும் பூமியும் படைத்த தேவனிடத்திலிருந்து வரும். சரி, இந்த சங்கீதக்காரர் தனக்கு மட்டும் ஒத்தாசை வரும் என்று சொல்லவில்லை, தன் தேசத்துக்கே ஒத்தாசை வரும் என்று சொல்லுகிறார். நாலாவது வசனம், இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை. இஸ்ரவேல் மற்ற தேசங்களோடு ஒப்பிடும் பொழுது ஒரு சிறிய தேசம். அதற்கு படைபலமும் கொஞ்சம், மக்கள் பலமும் கொஞ்சம், ஒரு சிறு தேசம், சுற்றிலும் எதிரிகள். அப்படி என்றால் இந்த தேசத்துக்கு யார் பாதுகாப்பு? அழகாய் வசனம் சொல்கிறது, இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குகிறதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை. என்ன ஒரு அருமையான வார்த்தை பாருங்கள். ஒருவேளை இன்டென்சிவ் கேர் யூனிட் போன்ற விசேஷ தீவிர சிகிச்சை அளிக்கிற அந்த அந்த ஸ்தலங்களிலே மருத்துவர்களும் செவிலியர்களும் இரவில் தூங்குவதில்லை. ஏனெனில் ஒரு நிமிஷம் அவர்கள் கண்ணயர்ந்தால் கூட சில நோயாளிகள் அந்த ஒரு நிமிஷத்திலே பாதிக்கப்பட்டு விடுவார்கள். ஆகவே அவர்கள் தூங்காது காக்கிறார்கள். மருத்துவர்களும் செவிலியர்களுமே தங்கள் கீழா இருக்கிற பிணியாளிகளை அப்படி தூங்காமல் காக்கும் பொழுது, ஒரு இஸ்ரவேலை உண்டாக்கின தெய்வம், இந்த தேசத்தை உண்டாக்கின தேவன், இந்த முழு உலகத்தையும் உண்டாக்கின தேவன் எப்படி இந்த உலகத்தை காப்பார்? உறங்காமல் தூங்காமல் காப்பார். நம்முடைய நம்பிக்கை என்ன தெரியுமா? உங்கள் பிள்ளைகள் வெளி தேசங்களில் இருக்கலாம், வெளி இடங்களிலே இருக்கலாம். யார் அவர்களுக்கு பாதுகாப்பு, யார் அவர்களுக்கு உறுதுணையா இருப்பார் என்று கலங்கி நிற்பீர்கள் என்றால், இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நற்செய்தி என்ன தெரியுமா? இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குகிறதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை. உங்கள் குடும்பங்களை உங்கள் பிள்ளைகளை காக்கிறவர் உறங்குகிறதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை. சரி, மூன்றாவதாக இந்த சங்கீதம் சங்கீதத்தை எழுதிய சங்கீதக்காரனுக்கு மட்டுமல்ல, இஸ்ரவேல் தேசத்துக்கு மட்டுமல்ல, இதை வாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறது. மூன்றாவது வசனம், உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். ஏன்? பயணங்களிலே நடக்கும் பொழுது கால்கள் தள்ளாடி கீழே விழுந்து விடும் என்றால் அந்த நாட்களிலே ஆபத்துகள் வேறு விதமாய் இருக்கும். இன்றைக்கு உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் காலை நான் தள்ளாட விட மாட்டேன், உன் நடைகள் பிசகுவதில்லை. ஒருவேளை முதிர் வயது நிமித்தம் என்னை தாங்குவார் ஒருவரும் இல்லை, எனக்கு ஆதரவு ஒருவரும் இல்லை என்று நீங்கள் கவலைப்படுவீர்கள் என்றால், உங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை, உன் காலை தள்ளாட ஒட்டார். நீங்கள் தடுமாறப் போவதே இல்லை, நீங்கள் திகைக்கப் போவதே இல்லை. ஒரு தேவன் இருக்கிறார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இரவும் பகலும் கண்ணின் மணி போல ஒரு காக்கிற தேவன் உங்களுக்கு இருக்கிறார். அவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. இது உங்களுக்கு சொந்தமான வார்த்தை, இதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, என்னை காப்பவர் யார்? என்னை நடத்துபவர் யார்? என்னை போஷிப்பவர் யார்? எனக்கு உறுதுணையா இருப்பவர் யார் என்று கலங்கி நிற்கிறீர்களா? இந்த தேவன் உங்களை காக்கிறவர். சரி, ஐந்தாவது வசனம், கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். ஆண்டவர் காக்கிறவர் மட்டுமல்ல, விட்டு விலகவே மாட்டாராம். நிழல் போல ஒரு மனுஷனை அவன் நிழல் தொடருவது போல கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளை நிழலாய் தொடருகிறார். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் நாலாவது வசனம் மிக அழகான ஒரு வார்த்தையை சொல்லுகிறது. அதே போல ஏசாயா முப்பத்தி ரெண்டு ரெண்டு, இந்த ரெண்டு வசனங்களையும் நான் வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா இருபத்தி ஐந்து நான்கு, கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல இருக்கையில் நீர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் புகலிடமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். ஒரு வெயில் காயும் பொழுது ஒரு நிழல் எவ்வளவு இன்பம் தருகிறது. இந்த இஸ்ரவேலை காக்கிறவர் ஒன்று நிழல் போல உங்களை விட்டு விலக மாட்டாராம், ரெண்டாவது நிழல் போல உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பாராம். ஏசாயா முப்பத்தி ரெண்டு ரெண்டு,
அவர் காற்றுக்கு ஒதுக்காகவும் பெருவெள்ளத்துக்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெருங்கன்மலையின் நிழலாகவும் இருப்பார்.
விடாய்த்த பூமிக்கு பெரும் கன்மலையின் நிழல். விடாய்த்து போயிருக்கிறீர்களா? தளர்ந்து போயிருக்கிறீர்களா? உலகத்தில் நடக்கிற நிகழ்வுகளை கண்டு சோர்ந்து போயிருக்கிறீர்களா? உங்களுக்கு ஒரு பெரும் கன்மலையின் நிழல். அவர்தான் உயிரோடு எழுந்த கிறிஸ்து. அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. ஆறாவது வசனம் சொல்கிறது, பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. ஏழாம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். அதாவது வானத்திலிருந்து எந்த சேதம் வந்தாலும் அது உன்னை அணுகாது. அதுதான் பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. வெயிலும் நிலவும் மனிதனுடைய பாதுகாப்புக்காகவும் மனிதனுக்கு உபகாரமாய் இருக்கும்படியும் ஆண்டவர் அனுப்பி தந்தது. சில வேளைகளில் அதுவே மனிதனுக்கு ஆபத்தாய் மாறிவிடுகின்றது. ஒருவேளை அப்படிப்பட்ட நிகழ்வுகளெல்லாம் வரும் நாட்களில் வருமோ என்னவோ நமக்கு தெரியவில்லை. ஆனால் வேதம் சொல்கிறது, வெயிலோ இரவிலே நிலவோ உன்னை சேதப்படுத்துவதில்லை. ஏழாம் வசனம், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அதாவது வானத்திலிருந்து தீங்கு வந்தாலும் உன்னை காப்பேன், உன்னை சுற்றிலும் இந்த பூமியில் தீங்கு வந்தாலும் உன்னை காப்பேன். அதுதான் அந்த வசனத்தின் பொருள். எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அதோடு கூட உனக்கு உள் ஒரு ஆத்துமா இருக்கிறதே, அந்த ஆத்துமாவையும் நான் காப்பேன். இவ்வளவு ஒரு கரிசனை உள்ள ஆண்டவர் பாருங்கள். வானத்திலிருந்து சேதம் வந்தாலும் காப்பார், சுற்றிலும் சேதம் வந்தாலும் காப்பார், உள்ளுக்குள் இருக்கிற விலையேறப்பட்ட ஆத்துமா கெட்டு போகாதபடி அந்த ஆத்துமாவை காப்பார். கடைசியாக கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும். பயந்து கொண்டிருக்கிறீர்களா? நேற்று காத்தார், இன்றைக்கு காப்பார், நாளை தினம் எப்படி இருக்குமோ, அடுத்த மாதம் எப்படி இருக்குமோ? இல்லை, இந்த கர்த்தர் உங்கள் போக்கு, உங்கள் வரத்து, உங்களுடைய பயணங்கள், நீங்கள் தாபரிக்கிற ஸ்தலங்கள் எல்லா இடத்தையும் என்றைக்கும் காப்பாராம். என்ன அருமையான வார்த்தை பாருங்கள். என்றைக்கும் காக்கிற ஒரு தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். தைரியம் கொள்ளுங்கள், இஸ்ரவேலை காக்கிறவர் உங்களையும் காப்பார். உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை.